கும்மிடிப்பூண்டியில ஒரு குழந்தை அப்படிதான், அந்த பொண்ணு பாட்டி வீட்டுக்கு போயின்னு இருக்கு. அந்த குழந்தைய புடிச்சு எடுத்துன்னு போய் ஒருத்தன் கெடுத்து விட்டுட்டான். அப்புறம் கேட்டா அவனை கண்டே பிடிக்க முடியல. அப்புறம் நம்ம பாட்டாளி மக்கள் கட்சியில இருந்து அந்த ஏரியால இருக்கிற அத்தனை பேரும் போலீஸ் ஸ்டேஷன்ல உட்காந்து நீ முதல்ல கேஸ் எடுக்கலன்னா போக மாட்டோம்னாங்க. அவங்க பொருளாளர் திலகபாமா அங்கேயே உக்காந்துட்டாங்க மூணு நாள். அப்புறம் தான் கேஸ் எடுத்தாங்க. மூணு வாரம் கழிச்சு கண்டுபிடிக்கிறாங்களாம். அவன் சொல்றான், நாலு நாள் நான் ஆந்திரால வேலை செய்வேன், இங்க நிறைய டாஸ்மாக்கு சாராய கிடைக்கிறதுனால மூணு நாள் வருவேன், வந்து தமிழ்நாட்டுல குடிச்சிட்டு இது மாதிரி ஏதாவது பண்ணிட்டு போவேன். இதுக்காக தமிழ்நாடு இருக்குது, ஆந்திரால சாராயம் கிடைக்கலன்னு இங்க வந்து குடிச்சிட்டு போறான். அவ்வளவு சாராயம் ஓடுது. எதுக்கு இத இந்த தப்பெல்லாம் செஞ்சுட்டு குடிக்கடையை திறந்து விட்டு நம்ம வீட்டு ஆம்பளைங்களை எல்லாம் குடிகாரன் ஆக்கிட்டு நம்ம குழந்தைங்களெல்லாம் பாலியல் வன்கொடுமைக்கு, அதாவது அவங்கள குட்டி குழந்தைங்களோட வாழ்க்கையை குடிச்சவராக்கிட்டு ஆயிரம் ரூபாய் கொடுத்து சரி பண்ண பாக்குறீங்களா? எப்படி மன்னிப்போம்? இதெல்லாம் ஞாபகம் வச்சுங்க. எலெக்ஷன் போது உங்ககிட்ட வருவாங்க, ஆயிரம் ஐநூறு பட்டு புடவை, மூக்குத்தி, இட்லி பாத்திரம், குண்டான் கொடுத்தாங்களா இல்லையா? எல்லாம் வரும். வந்தவொடனே நல்லா கொடுப்பாங்க. எனக்கு ஞாபகம் இருக்கு, விக்கிரவாண்டியில புடவைய திருப்பி கொடுத்த கதையெல்லாம் நான் வீடியோவே பார்த்தேன். எங்களுக்கு வேணாங்க அந்த புடவெல்லாம், திருப்பி எடுத்துன்னு போங்க அப்படின்ட்டாங்க. அந்த மாதிரி அவங்க எல்லாம் வந்தாங்கன்னா நீங்க அவங்களுக்கெல்லாம் ஒரு பதிலடி கொடுத்து அனுப்புங்க. முதல்ல சாராய கடையை மூடு, நாங்க ஓட்டு போடுறோம். அதெல்லாம் மூட மாட்ட போய் தான் சொல்லுவாங்க. இத்தனை வருஷம் மூடாதவங்களா இனிமேல் மூட போறாங்க. அந்த சாராய கடையெல்லாம் போதை பழக்கம், குடிப்பழக்கம், இதையெல்லாம் தமிழ்நாட்டை விட்டு ஒழிக்கிறதுக்காக தான் மருத்துவர் அன்புமணி அவர்கள் இன்னும் பெரிய பெரிய போராட்டத்தை முன்னெடுத்து கொண்டே இருக்கார். வேற யாரும் சொல்ல போறது இல்லை. அதனால நீங்க தான் அவருக்கு உறுதுணையாக இருக்கணும். இந்த தேர்தல் போது ஞாபகம் வச்சுங்க, யாரு நீங்க கேட்காமையே உங்களுக்காக கிராமத்துக்கு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் கொண்டு வந்தாங்க, ஞாபகம் வச்சுங்க. அது உங்க அண்ணன் தான் உங்களுக்காக கொண்டு வந்தார். உங்க அண்ணன் உங்களுக்காக தான் கொண்டு வந்தார். பிரசவம் வந்தா யாருக்கு போன் பண்ணுவீங்களோ இல்லையோ, அண்ணன் தம்பிக்கு பண்றீங்களோ இல்லையோ, முதல்ல நூத்தி எட்டுக்கு பண்ணீங்க. அதை கொண்டு வந்தவர் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் கிராமம் வரைக்கும் கொண்டு வந்தவர் மருத்துவர் அன்புமணி உங்க அண்ணன் தான். அதே போல எல்லா ஆஸ்பத்திரியும் நல்லா சரி பண்ணி நீங்க எல்லாம் போனவனே உடனே இலவச மருத்துவம் கொடுத்ததும் மருத்துவர் அன்புமணி தான். டெலிவரி ஆனா புடவை கூட கொடுப்பாங்க. டெலிவரி இப்ப பிஹெச்சில இருக்க ஆரம்ப சுகாதார நிலையத்துல டெலிவரி ஆச்சு, புடவெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னா புடவை கொடுக்கறது, பால் கொடுக்கறது, இந்த திட்டத்தை கொண்டு வந்தவரும் மருத்துவர் அன்புமணி தான். உங்களுக்காக தான் அதெல்லாம் செய்திருக்கிறாரு. மறக்காதீங்க. தேர்தல் போது இதை மறந்து போய் அவங்க என்னவோ அப்பதான் சமயம் சொல்லுவாங்க, நாங்க நகைக்கடன் தள்ளுபடி பண்றோம், இதை படிப்படியா மூடிடுறோம், அதெல்லாம் பண்ணவே மாட்டாங்க. உங்ககிட்ட தான் அவங்களுக்கு வேண்டியது அந்த ஒரு ஓட்டு போட்டப்புறம் உங்க பக்கமே வரமாட்டாங்க. உங்களுக்காக வரக்கூடியவர் மருத்துவர் அன்புமணியும் பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்கிற நம்ம அண்ணன் தம்பிங்க தான் உங்களுக்காக போராட்டம் பண்ண போறாங்க. அதனால அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்பயுமே அன்புமணி பின்னாலையும் பாட்டாளி மக்கள் கட்சி பின்னாலையும் மாம்பழத்தையும் ஞாபகம் வச்சுட்டு என்னைக்குமே எங்க ஆதரவா இருங்க. உங்களுக்காக தான் நாங்க இருக்கிறோம். எங்க வேணாலும் போராட தயாரா இருக்கிறோம்.